சுவாதிஷ்டான சக்கர முத்திரை பண்ண போகிறோம். அதில் நீர் முத்திரை அப்படிங்கக்கூடிய முத்திரை நம்ம ஒரு முத்திரை பண்ணணும். இப்போ இடது கையை இப்படி வச்சுருக்கிறீங்க, இடது கை எப்படி வச்சுருக்கிறீங்க, வலது கை பெருவரில் இந்த முத்திரையால் அடிவயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் ஆண் பெண் இருபாலருக்கும் செரிமான உறுப்புகள் நன்றாக வேலை செய்யும் சாலச் சிறந்த முத்திரை அப்படின்னு.
திருச்சிற்றம்பலம். மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய்த் தொடங்கினர்க்கு வார்த்தை சொல்லச் சற்குருவும் வாய்க்கும் பராபரமே என்று தாயுமானவர் வழிகாட்டுதலோடு அன்னையின் காசி யாத்திரை அமைந்திருக்கிறது. முதலில் அயோத்தி வாழ் வீர சத்திரிய பரம்பரையில் அவதரித்து தர்ம வழியில் வாழ்ந்து காட்டிய சூரிய வம்சத்தின் குலதெய்வம் ஸ்ரீராமரின் திருவடியை தரிசிக்கிறோம். நமது சனாதன தர்மத்தில் காசி யாத்திரை ஒரு ஆணிவேராக உள்ளது. பிரயாகையில் முண்டம், காசியில் தண்டம், கயையில் பிண்டம் என்று நம்முடைய சம்பிரதாயம் குறிப்பிடுகின்றது. அலகாபாத் அதாவது தேவ பிரயாகையில் கங்கை, யமுனை, சரஸ்வதி என்ற நதிகள் சங்கமிக்கும் திருவேணியில் நீராடியபின் வேணிதானம் கர்மகாரியம் செய்கிறோம். அதன்பின் காசியில் உள்ள கங்கையில் நீராடி சிரார்த்தம் தானம் செய்து விஸ்வநாதரை தரிசிக்கிறோம். அன்னை அவர்கள் தவச்சாலையில் நிகழ்த்தும் மாதாந்திர பௌர்ணமி யாகம் இம்முறையில் காசியில் நடக்க இருக்கிறது. நவம்பர் அஞ்சு கங்கை நதிக்கரையில் உலக நன்மைக்காக வேண்டி அகண்ட பாரதம் அமைய சங்கல்பம் மற்றும் வேல்மாறல் யாகம் நடக்கும். மேலும் நமது அகப்பகை மற்றும் புறப்பகையை மறக்கச் செய்து எல்லா மங்களங்களையும் நமக்கு அருளும்.
காசியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சாரநாத் கோயில், புத்தர் ஞானம் பெற்ற அந்த இடத்தை நம்ம தரிசிக்க போகிறோம்.
இந்த மனநிறைவோடு கயா செல்கிறோம். அங்கு முன்னோருக்கு திதி தர்ப்பணம் செய்து பிண்டமிட்டு வழிபடுகிறோம். இதன்பின் நாம் அனைவரும் கல்கத்தாவை நோக்கி பயணிக்கிறோம். அங்கு பேலூர் மடத்தில் சுவாமி விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர் மற்றும் சாரதாதேவி அம்மையார் அவர்கள் ஆற்றிய சமுதாய தொண்டை உணரும் வண்ணம் அவர்களின் சுவாசத்தை உள்வாங்கி தியான பயிற்சியில் ஈடுபடுகிறோம். மேலும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வணங்கிய காளிதேவியின் திருவடியை தரிசிக்கிறோம். இதற்கு அடுத்ததாக புண்ணிய பூமியான ஜெகநாதர் கோயில் அமைந்திருக்கும் பூரி நகரை நோக்கி நாம் பயணிக்கிறோம். ஸ்ரீ ஜெகநாதர் திருவடியை தரிசனம் செய்துவிட்டு நிறைவாக ராமேஸ்வரம் நோக்கி நாம் பயணிக்கிறோம். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி தரிசனம் மற்றும் தனுஷ்கோடியில் அனுமன் சுவாமிகள் ஸ்ரீ ராமருக்கு அமைத்த ராமபாலத்தின் தொடக்கத்திற்கு சென்று எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம் என்று நாமும் வேண்டிக் கொள்கிறோம். இந்த யாத்திரையின் மூலம் நம்மை குரு அருளுக்கும் திரு அருளுக்கும் உகந்த பாத்திரமாக மாற்றி என்னாலும் இன்பமே என்று வாழ நாம் அனைவரும் பங்கு பெற்று பலனடைவோம்.
மூலாதார சக்கர முத்திரை முடிஞ்சுது. அடுத்து வந்து இப்போ சுவாதிஷ்டான சக்கர முத்திரை பண்ண போகிறோம். அதில் நீர் முத்திரை அப்படிங்கக்கூடிய முத்திரை நம்ம ஒரு முத்திரை பண்ணணும். அப்புறம் வந்து சுவாதிஷ்டான சக்கர முத்திரைன்னே ஒரு முத்திரை இருக்குது, அந்த முத்திரையும் பண்ண போகிறோம். நீர் முத்திரை வழக்கம் போல் நீர் முத்திரையில் போய் பாருங்கள். எப்போவுமே முத்திரை செய்யும்போது அந்த நுனிப்பகுதி தான் தொட்டு கொண்டிருக்கணும். அது மாதிரி நீர் நீர் முத்திரைக்கு அந்த நுனிப்பகுதி தொட்டுக்கிட்டு இருக்க மாதிரி வச்சா ஒரு ஒரு வடிவம் ஃபா அமைப்பு உருவாகும். அந்த அமைப்பில் வச்சுக்கோங்க கையை, அதுதான் சிறந்தது. இது நீர் முத்திரை. இதில் இதில் இருந்துட்டால் நீர் முத்திரையினுடைய பலன் உங்களுக்கு எல்லாமே தெரியும். அது இயக்கம் எங்கே அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு நான் மீண்டும் உங்களுக்கு சொல்கிறேன். நீர்முத்திரை சுவாதிஷ்டான சக்கரத்தில் சரியாக இயங்கும் ஒரு முத்திரை. இப்போ அந்த முத்திரையை பாருங்கள். இப்போ இடது கையை இப்படி வச்சுருக்கிறீங்க, இடது கை எப்படி வச்சுருக்கிறீங்க, வலது கை பெருவிரல இல்லை, இடது கை ஆட்காட்டி விரலுக்கு கீழே வலது கை ஆட்காட்டி விரல் இருக்கணும். இது மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டாக வச்சுருக்கீங்களா? இப்போ வந்து ஏனைய விரல்கள் ஒன்றை ஒன்றை ஒன்று பின்னி கொண்டிருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இவ்வளோதான். இடதுகை ஆட்காட்டி விரலுக்கு விரல் இடதுகை ஆட்காட்டி விரலுக்கு மேலே வலதுகை நெடுவிரல், அது பேர் நடுவிரல் அப்படின்னு சொல்லலாம். வலதுகை நடுவிரல் இடதுகை ஆட்காட்டி விரலுக்கு மேலே இருக்குது. வலதுகை ஆட்காட்டி விரல் இடதுகை ஆட்காட்டி விரலுக்கு அடியில் உள்ளது. இவ்வளோதான் இந்த முத்திரையினுடைய அமைப்பே. இந்த ரெண்டு இடதுகை ஆட்காட்டி விரலும் வலதுகை ஆட்காட்டி விரலும் வலதுகை நடுவிரலையும், அவ்வளோதான் இந்த முத்திரை. மீதிய விரல்களை நம்ம பொத்திக்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த கட்டை விரல் இருக்குது பாருங்கள், அது சுவாதிஷ்டான சக்கரத்தில் இருப்பது போல் ஒரு பாவனை வச்சுக்கணும். அது மாதிரி நீங்கள் வச்சுட்டு உங்களுடைய மனம் வந்து மிக ஆழமான மூச்சு விட்டுக்கணும். முத்திரை நகலாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எப்போதுமே கை விரல்களில் இந்த முத்திரையில் இது மாதிரி ஒரு முக்கோண வடிவம் அமைதுன்னு வச்சுக்கோங்களேன். இரண்டு கைகளும் சேர்ந்து செய்யும்போது மூளையில் அவை சாலச் சிறந்ததாக வேலை செய்கின்றது. இந்த ரெண்டு கைகளையும் சேர்ந்து செய்யும் எல்லா முத்திரைகளும் சங்கினி நாடியில் தொடர்பு கூடையது. அது வந்து மூலாதாரத்திலிருந்து புறப்பட்டு உச்சந்தலை போய் இன்னும் சில பல முத்திரைகள் செய்யும்போது அதை கடந்து நிராதாரத்திற்கும் போகக்கூடிய ஆற்றல் உடையது. இப்போ பாருங்கள், இப்போ இந்த மு இந்த கை வந்து சுவாதிஷ்டான சக்கரத்தில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு பாவனை வச்சுக்கோங்க. இவ்வளோதான். மூச்சை கவனிங்க, முத்திரையை கவனிங்க. உண்மையிலேயே யோகம் பயிலணும் அப்படின்னா உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா சுவாதிஷ்டான சக்கரத்தை இயக்குவதற்கு நீர் முத்திரையும் சுவாதிஷ்டான சக்கர முத்திரையும் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நீர் முத்திரை ஒரு மணி நேரம், சுவாதிஷ்டான சக்கர முத்திரை ஒரு மணி நேரம், இது ரெண்டையும் பயன்படுத்தினீர்களேயானால் இந்த இந்த நிலையில் உங்களுக்கு அனுபவப்படலாம். அது மாதிரி வச்சுக்கோங்க. இந்த முத்திரையினால் வேறு என்ன பலன்கள் கிடைக்கி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த முத்திரையால் அடிவயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் ஆண் பெண் இருபாலருக்கும் செரிமான உறுப்புகள் நன்றாக வேலை செய்யும். இரணியா வந்து இரணியா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த சுவாதிஷ்டான சக்கர முத்திரை சால சிறந்த முத்திரை அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் வந்து இரணியா ஆப்ரேஷன் பண்ணவங்க அங்கே ஏதோ ஒரு தொய்வு இருக்கிற மாதிரி நாங்கள் உணர்றோமா, அந்த இடத்துல ஏதோ ஒரு வெற்றிடம் இருக்கிற மாதிரி உணர்றோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இம்முத்திரை சிறந்த முத்திரையாக உள்ளது அப்படிங்கிற வரைக்கும் வச்சுக்கோங்க. இது வந்து முழுமையாக சக்கர இயக்கத்திற்கான முத்திரை. அது கூட உடல் இயக்கத்திலும் இது சிறந்த முத்திரையாக உள்ளது. சுவாதிஷ்டான சக்கரத்தில் உச்சரிக்கக்கூடிய ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்துக்கு பேர் பாருங்கள், சுவாதிஷ்டான சக்கரத்தில் ஏதேனும் சுவாதிஷ்டான சக்கரத்தில் இயங்கக்கூடிய முத்திரைகள் நிறைய போட்டிருக்கு. நீங்கள் ஒரு முத்திரை, ஏதேனும் ஒரு முத்திரையை வச்சுக்கோங்க. நீர் முத்திரையை வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து நில முத்திரையை மூலாதாரத்தில் பண்ணணும். இப்போ நீர் முத்திரையை வச்சுக்கோங்க. வச்சுட்டிங்களா? நீர் முத்திரையை இப்படி வச்சுட்டு நீங்கள் இப்போ வந்து நீர் முத்திரையை வச்சுட்டு சொல்கிறீங்க. எப்படி? வம் மீண்டும் சொல்கிறேன் குழந்தைங்களா, மூலாதாரத்தில் லம், சுவாதிஷ்டானத்தில் வம் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? மீண்டும் உங்களுக்கு ஒரு முறை உச்சரித்து காமிக்கிறேன். வம். இதுதான் ஏர் ஒளி, ஏறும் ஒளி. மந்திரம் மூலமாக மூல ஆற்றல் மேலெழும்புது. இது மூலாதாரத்திலிருந்து இப்போ சுவாதிஷ்டானம்.